ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருந்தேன்னா ஐபிஎஸ் ஆஃபீஸ் ஒரு நிமிஷம் ஐபிஎஸ் ஆஃபீஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருந்தேன்னா மாநில அரசை நான் குற்றம் சுமத்த மாட்டேன் ஒரு நிமிஷம் நான் சொல்கிறது கேளுங்க ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருந்தனா இந்த மாநில அரசை நான் குற்றம் சுமத்த மாட்டேன் ஏன்னா எனக்கு சாப்பாடு உப்பு போடுறது மத்திய அரசனுடைய பணத்தை நான் சாப்பிட்றேன் வர்றவங்க யாருமே ஒரிசா சரியில்லை எந்த ஐபிஎஸ் ஆஃபீஸருமே கர்நாடகா சரியில்லை தமிழ்நாடு சரினு சொன்னால் அந்த பதவியில் இருக்கிறதுக்கு லாயுக்கல்லையும் அர்த்தம் அதிகாரிகள் ஆய்வு நடத்துவது இங்கே வந்து இவங்க என்ன புள்ளி விவரம் சொல்றாங்க அந்த புள்ளி விவரம் சரியான செக் பண்ணிட்டு போறதுக்கு தான் அதிகாரிகள் வர்றாங்க அதிகாரிகள் இங்கே வருவது அதிகாரிகள் இங்கே வருவது ஆமா அதிகாரிகள் சொல்ற கருத்தில் நான் உடன்படல அதிகாரி கருத்து சொல்லிட்டு போயிருக்கிறாங்க அவ்வளவுதான் இன்னைக்கு சாமானிய பொதுமக்கள் எல்லோருக்குமே தெரியும் சாமானிய மக்களுடைய கருத்து தெரியும் அதிகாரிகளும் ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் வந்து அரசியல் பேச மாட்டாங்க எதுக்கு பேசணும் அவங்க வேலை இல்லாத

நீங்கள் நானும் உண்மையை மறைக்காமல் மேக்கப் போடாமல் பவுடர் பூசாமல் உண்மையை பேசிக்கிட்டு இருக்கோம் ராஜ்நாத் சிங்ஜி எப்படி உண்மையை பேசுவார் ஒரு பாதுகாப்புத்துறை அமைச்சர் அவர் மத்திய அரசு சார்பாக ஹெல்ப் பண்றதுக்கு வந்திருக்கார் இதற்காக திமுக கோட்டை விட்டதை மறைக்க முடியாது உண்மையை என்னமோ உண்மையை பேசணும் தயவு செஞ்சு மூணு ஐஏஎஸ் அதிகாரிகள் வந்திருக்காங்க பேசியிருக்காங்க அதெல்லாம் தயவு செஞ்சு எடுத்துக்காது முதல் டைமாக தமிழ்நாட்டில் பார்க்குறேன் இதே ஐஏஎஸ் அதிகாரிகள் கர்நாடகா போவாங்க அங்கே ஒரு கட்சி ஆட்சியில் இருக்கும்போது கோட்டை விட்டா அவங்க சொல்லுவாங்க ஆளுங்கட்சி எப்பவுமே அவங்க சர்டிபிகேட்டை தூக்கிட்டு வந்து இதுவரைக்கும் நான் பார்த்தது இல்ல தமிழகத்துலதான் முதல் முறையாக அதிகாரிகள் சொல்ற சர்டிபிகேட்டை முதலமைச்சர் எடுத்துட்டு வந்து சொல்லும் அளவுக்கு மேலே மோசமா இருக்கு அண்ணா இந்த குழுவை பொறுத்தவரை எனக்கு வரை இவங்க மாநில அரசு கொடுத்திருக்கக்கூடிய அசஸ்மெண்ட் செக் பண்ண வந்திருப்பதாகத்தான் எனக்கு சொன்னாங்க இவங்க பப்ளிக் கிட்ட வந்து பேசுறதுக்காக அந்த குழு வரலீங்கண்ணா

உடனடியா இம்பார்ட்டன்ட்டா ஒரு ரிலீஃப் குடுக்கறதுக்காக தான் வந்திருக்காங்க அதனால இந்த குழு இன்னுமே என்னை பொறுத்தவரை அசெஸ்மென்ட் கணக்கீடு செய்யவில்லை செய்யறதுக்கு என்ன டைம் ஆகுங்க அண்ணா இன்னைக்கு எங்களுடைய டீம் வந்து சென்னை பெட்ரோகெமிக்கல் கார்பரேஷன் பாக்க போயிருக்காங்க நேத்து நான் எம்டி கிட்ட பேசிருக்கேன் ஒரு பக்கம் மத்திய அரசு எல்லாரும் களம் இறங்கி இருந்தாலும் கூட சிபிஎஸ் சி எல் இதற்கு பொறுப்பேற்று களத்துல வர வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை எங்களுடைய தலைவர்கள் இன்னைக்கு சிபிசிஎல் பார்த்துட்டு இருக்காங்க அவங்க ஒரு ஃபண்டை ஒதுக்கீடு பண்ணி அவங்க உள்ள வரணும் அதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய விருப்பம் நாங்கள் அதற்காக போராடுவோம் எந்த மாற்று கருத்தில் ஆனால் ஃபிளைட் லேண்ட் ஆயிடுச்சு திரும்ப பார்க்குறோம் தேங்க்யூ பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம் சொல்லி நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அவருடைய தந்தையார் அவருடைய பாணியை அன்னைக்கு பின்பற்ற ஆரம்பிச்சிருக்கிறாங்க பொதுமக்களுடைய கோபம் அதிகமாகும் பொழுது பொதுமக்கள் கேள்விகள் அதிகமாக கேட்க ஆரம்பிக்கும் பொழுது கேள்வி பதில் பாணிக்கு திமுக வந்து கைவந்த கலை ஆனால் அன்னைக்கு ஒரு அறிக்கையை வந்து அவர்களே கேள்வியை கேட்டுக்கிட்டு அதுக்கு அவரவே வந்து பதிலும் கொடுத்துருக்கார் அதில் பாரதிய ஜனதா கட்சி தொடர்ச்சியாக கேட்கக்கூடிய கேள்விகளுக்கும் கூட அதில் முதலமைச்சர் அவர்கள் சில பதிலை அவர் அவருடைய எண்ணத்தின்படி சொல்லியிருக்கிறாங்க இதில் மிக மிக முக்கியமானது சென்னை புயல் இந்த பகுதியில் பேரிடர் ஏற்பட்ட பிறகு தொடர்ச்சியாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய கோரிக்கை வந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கணும் ஒரு ரேஷன் அட்டைக்கு அப்படிங்கிறது நம்முடைய கோரிக்கையாக தொடர்ந்து இருந்துக்கிட்டு வருது இதற்கு நாம் பல லாஜிக் சொல்லியிருக்கோம் காரணம் சொல்லியிருக்கோம் அதாவது இன்னைக்கு மாநில அரசு கொடுக்கக்கூடிய பணம் என்பது எஸ்டிஆர்எஃப் இருந்து கொடுக்குறாங்க அந்த எஸ்டிஆர்எஃப் ஃபண்டே பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஐந்து சதவீதம் மத்திய அரசும் இருபத்தி ஐந்து சதவீதம் மாநில அரசும் அந்த ஃபண்டுக்கான பணத்தை கொடுக்குறாங்க அப்படி இருக்கும் பொழுது இந்த ஆண்டு எஸ்டிஆர்எஃப் ஃபண்டு தமிழகத்தில் தொள்ளாயிரம் கோடி ரூபாய் மத்திய அரசு கொடுத்துட்டாங்க நானூற்றி ஐம்பது கோடி நானூற்றி ஐம்பது கோடி மாநில அரசு முன்னூறு கோடி ரூபாய் ஸோ ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் அதில் எஸ்டிஆர்எஃப் சொல்லியிருக்காங்க இரண்டு நாட்கள் ஒருவர் பாதிக்கப்பட்டிருக்க வேண்டும் குறிப்பாக உடைமைகள் இழந்திருக்கிறாங்க பொருள் இழந்திருக்காங்கன்னா எப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க அதெல்லாம் நீங்கள் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னாகவே ஐயாயிரத்தி நானூறுரூவா சாதாரணமாக வரும் அதன் பிறகு அவர்களுடைய ஒரு வாரமாக வேலைக்கு போகலை சில பேர் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருப்பாங்க சில பேர்த்துக்கு இன்னும் தொடர்ச்சியாக பாதிப்புகள் வேரிடர் நடந்து முடிந்த பிறகு இருக்கும் இதையெல்லாம் கணக்கீடாக வைத்து நாங்கள் சொல்லி கொண்டிருக்கின்றோம் பத்தாயிரம் ரூபாய் என்பது குறைந்தபட்சமாக கொடுக்கணும் அதற்கு பலதரப்பு கருத்துக்கள் வருது உதாரணத்துக்கு முதலமைச்சருடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் சொல்கிறாங்க உங்கள் அப்பா வீட்டு பணத்தையாக கேட்டோம் நாங்கள் வந்து டெல்லியிலிருந்து தானே கேட்குறோம் எங்களுக்கு கொடுங்க ஸோ டெல்லியிலிருந்து தான் எழுபத்தி ஐந்து சதவீதம் பணத்தை கொடுத்துருக்குறாங்க எஸ்டிஆர்எஃப் ஃபண்டினுடைய எழுபத்தி ஐந்து சதவீதம் மத்திய அரசனுடைய அதில் இருக்குது தொகை இருக்குது கணக்கு இருக்குது அரசியல்வாதிகள் புரிஞ்சிக்காம ஒரு அரசியல் விமர்சனமாக தொடர்ந்து வைத்து அதே போல இரண்டாவது மத்திய அரசனுடைய குழு வந்தாங்க நான்கு அதிகாரிகள் வந்தாங்க தமிழகத்தில் இருக்கக்கூடிய நான்கு அதிகாரிகள் கூட்டிட்டு போனாங்க இந்த அதிகாரிகள் பார்வையிட்டாங்க அதிகாரிகள் எப்பொழுதுமே ஒரு அதிகாரிகளை விட்டுக் கொடுப்பது கிடையாது இந்த அதிகாரிகள் வந்து என்ன சொன்னாங்க மத்திய அரசு அதிகாரிகள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் வேலை செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு அதை பாரதிய ஜனதா கட்சி ஏற்றுக்கொள்ளப் போவது கிடையாது ஏன்னா நாங்க வந்து மக்களுடைய எண்ணத்தை தான் பிரதிபலிக்க முடியுமோ தவிர மத்திய அரசனுடைய எண்ணத்தை நாங்கள் பிரதிபலிக்க முடியாது இந்த பேரிடர் விஷயத்தை ஹேண்டில் பண்ணதில் திமுக வந்து மொத்தமாக செயலிழந்து நிற்கிறது சாமானிய மனிதன் எல்லோருக்கும் தெரியும் மொத்தமாக மோசமாக இந்த பேரிடர் காலத்தை கையாண்டிருக்கின்றார்கள் அதற்கு அதிகாரிகள் நாலு பேர்த்த கூட்டிகிட்டு வந்து கூட திமுக எம்பியை வச்சுக்கிட்டு தண்ணியே வராத இடத்துக்கு போய் காட்டிட்டு அவங்களுக்கு ஒரு ப்ரெசன்டேஷன் போட்டு காட்டிட்டு பேட்ச்மேட் இங்கே இருக்கிற பேட்ச்மேட் வச்சு மத்திய அரசு டெப்புடேஷனில் இருக்கிற பேட்ச்மேட்டுக்கிட்ட பேசி இங்கே இருக்கிற ஐஏஎஸ் அதிகாரி மத்திய இருக்கக்கூடிய ஐஏஎஸ் அதிகாரிகிட்ட பேசி பேட்ச்மேட் பேட்ச்மேட்டை பேச வச்சு பேசுகிறதெல்லாம் இதை முதலமைச்சர் நம்புகிறாருன்னா இதை விட காமெடி எதுவுமே இந்தியாவில் இருக்க முடியாது எங்கே பேரிடர் நடந்தாலும் கூட ஒரு மாண்பு மத்திய அரசனுடைய அதிகாரிகள் மாநில அரசை கிரிட்டிசைஸ் பண்ண மாட்டாங்க அது ஒரு மாண்பு அது ஒரு டிப்ளமசி அவங்க எல்லாம் அரசு துறையில பணிபுரியவங்க யாருமே வந்து முதலமைச்சர் மோசமாக பண்ணாங்கன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க இது எப்படி இருக்குன்னா ஒரு வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் நல்லா இருக்கீங்கன்னு கேட்டால் நம்ம நல்லா இருக்கோமா இல்லையோ நல்லா இருக்கும்னு சொல்லுவோம் இது எல்லா வீட்டிலும் தமிழருடைய பண்பு அதை மத்திய அரசுலேருந்து வந்த நான்கு அதிகாரிகள் இங்கே இருக்கக்கூடிய மாநில அரசு வேலை செஞ்சுருக்காங்கிறது ஒரு சர்டிஃபிகேட் பத்திரமாக கையில் எடுத்துக்கொண்டு அதை வைத்து ஒரு அறிக்கையும் என்னைக்கு எழுதி அனுப்பிச்சிருக்கிறாங்க அதனால் முதலமைச்சர் அவர்கள் ஒப்புக்கொள்ள வேண்டும் அவருடைய அரசு இதை கையாண்ட விதம் என்பது தவறு மோசம் அதற்கு குறைந்த பட்சம் பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கணும் மாநில அரசு மத்திய அரசு எழுபத்தஞ்சு சதவீதம் கொடுக்கறாங்க மிச்சத மாநில அரசு தன்னுடைய கையில் இருந்து போடணும் மற்றபடி பணம் கேட்டிருக்கோம் ஆமாம் பணம் வரும் அதுக்கு ஒரு திட்டம் இருக்கு அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து பின்பற்றிட்டு வரோம் பணம் கேட்ட பிறகு குழு வந்து பார்க்கும் சேதங்களை பார்வையிடும் இங்கிருந்து சேதங்கள் பட்டியல் அனுப்பணும் மத்திய அரசு கொடுக்கக்கூடிய பணம் ஒரு ஒரு சேதத்திற்கு கொடுப்பாங்க உயிர் இழந்திருக்குமா இவ்வளவு பணம் உடமை இழந்திருக்குமா இவ்வளவு பணம் பொருட்சேதம் ஏற்பட்டிருக்கா இவ்வளவு பணம் ஸோ மத்திய அரசனுடைய டிசாஸ்டர் ஃபண்ட் என்பது எத்தனை சேதங்கள் நடந்திருக்கோ அதற்கான கணக்கீடு செய்யப்பட்டு அந்த பணம் வரும் அதுவும் ஒரு முறை டெல்டாவில் பார்த்துருக்கோம் இத்தனை காலமாக தமிழ்நாடு பார்த்துருக்கு சுனாமியில் பார்த்துருக்கோம் அதை வந்து விரைந்து கொடுங்கள் விரைந்து கொடுக்கத்தான் போறாங்க அதற்கு முன் வேகமாக கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் எஸ்டிஆர்எஃபுக்கு தொள்ளாயிரம் கோடி ரூபா கொடுத்துருக்காங்க வேகமாக வரணும் டே ஒன் கொடுக்கணும் இமீடியட் ரிலீஃப் கொடுக்கணும் நிச்ச பணமெல்லாம் மத்திய அரசு கொடுக்கத்தான் போகுது பாரதிய ஜனதா கட்சி அதை போராடி இங்கே பெற்றுக்கொண்டு வந்து தரத்தான் போகின்றோம் இது எதுவுமே தெரியாம முதலமைச்சர் அவர்கள் ஒரு அறிக்கை விட்டிருப்பது அந்த அறிக்கையிலேயே அரசினுடைய செயலன்மையை மறைத்து வேலை செய்திருப்பதாக காட்டி இருப்பது நகைப்புக்குரியது தமிழக மக்கள் அனைவருக்குமே இதைப் பற்றி தெரியும் அதே நேரத்தில் பத்திரிகை நண்பர்கள் உங்களுக்கு சில கேள்விகள் இருக்கும் கேளுங்கன நீங்கள் சொன்னது வந்து அதிகாரிகள் சொல்லிங்க ஆனால் அமைச்சர் நல்லா சிறப்பாக கையாண்டதா அந்த பேட்டியில அவர் முதலமைச்சர் குறிப்பிட்டிருக்காரு அவரே பாராட்டினார் மத்திய அமைச்சரே பாராட்டினார் ஒரு முதலமைச்சர் வந்து அதிகாரிகள் கொடுக்கிற சர்டிபிகேட்டோ கஷ்டத்தில் இருக்கும் பொழுது நம்முடைய உறவினர்கள் வந்து நம்மளை பார்ப்பாங்க அது பாரதிய ஜனதா கட்சிக்கு எப்பொழுதுமே அந்த மாண்பு இருக்கு நாளைக்கு பிரதமர் வந்தாலும் கூட முதல்வரை சந்தித்தா கஷ்டப்பட்டு வேலை செய்யறீங்க நாங்க கூடுற கொண்டா சொல்லுவார் அதற்காக அந்த சர்டிபிகேட்டோ நாங்கள் சூப்பரா வேலை செஞ்சிட்டோம் நூறுக்கு நூறு சூப்பர் அப்போ நாங்கள் இது மாதிரி வேலையை செய்ய மாட்டோம் அடுத்து சென்னை புயல் வந்தால் நீங்க கஷ்டப்படத்தான் போறீங்க பாத்தீங்கல்ல ராஜ்நாத் சிங் ஜி அவர் வருவது ஒரு உறவினர் போல இங்கே வந்து கஷ்டமான நேரத்தில் ஆறுதல் சொல்வதற்காக வருவது டைம் பார்க்குற இந்த அளவுக்கு ஒரு பொலிட்டிக்கல் இம்மெச்சுரிட்டியை பார்க்குறேன் தமிழ்நாட்டில் இந்த அளவுக்கு பொலிட்டிக்கல் இம்மெச்சுரிட்டியில ஒரு நான்கு அதிகாரிகள் கொடுத்த சர்டிபிகேட்டை தூக்கிட்டு நாங்கள் சூப்பரா பண்ணியிருக்கோம் பாருங்க கஷ்ட மத்திய அரசனுடைய பிரதிநிதியோட டெமோக்ராட்டிக் ஃபெடரல் செட்டப்ல ராஜ்நாத் சிங்ஜி அவங்க கிரிட்டிசைஸ் பண்ண மாட்டாங்கண்ணா பண்ண மாட்டாங்க இதுல வந்து பாரதிய ஜனதா கட்சி எப்பொழுதுமே ஆளுங்கட்சி எதிர்கட்சி அரசியல் பண்ணாத ஆட்சியில் இருக்கிறவங்க பிரதமரை பொறுத்தவரை பேரிடர் வந்துச்சுன்னா நம்முடைய மந்திரிகள் வரும் பொழுது கஷ்டத்துல ஹெல்ப் பண்றதுக்காகத்தான் வரும் அவங்க நிச்சயமா சொல்ல மாட்டாங்க நீங்க எதை பண்ணல அதை பண்ணல அதுக்கான வேலை அவர்கள் வேலை கிடையாது குறை சொல்வது ராஜ்நாத் சிங்ஜி வேலை கிடையாது அவர்கள் வந்தாங்கன்னா கஷ்டத்தில் வந்திருக்கோம் எல்லா உதவியும் செஞ்ச செய்ய வந்திருக்கோம் என்ன வேணும் எங்கிட்ட சொல்லுங்கன்னு தான் கேட்பாங்க ஆனால் இன்னைக்கு திமுக அரசு எந்த அளவுக்கு மோசமாக இருக்குன்னா அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை எடுத்துக்கிட்டு ப்ரொபகேண்டா பண்ணுறாங்கன்னா எந்த அளவுக்கு இன்னைக்கு திமுக அரசுக்கு ஒரு சர்டிஃபிகேட் தேவைப்படுது பாருங்க காட்சிகள் பொய் சொல்லாது ஊடகங்கள் பொய் சொல்லாது விஷுவல்ஸ் போய் சொல்லாது மக்களுடைய பேட்டி பொய் சொல்லாது அஞ்சு நாளாக தண்ணியில் இருந்தவங்க பொய் சொல்ல மாட்டாங்க நாங்கள் பொய் சொல்ல மாட்டோம் நாங்களும் களத்தில் இருந்தோம் இன்னைக்கு சில அமைச்சர்கள் சொல்றாங்க தங்கம் தென்னரசன் உட்பட சில அமைச்சர்கள் ஒரு ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டனும் போயிருக்க ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல ஆரம்பிக்கப்பட்ட கட்சி இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் பழமையான கட்சி ஏன் பாரதிய ஜனதா கட்சியை விட பழமையான கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் அந்த கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல ஆரம்பிச்ச கட்சி தொண்டர்கள் எங்க போயிருந்தாங்க வீட்டுல ஒளிஞ்சிருந்தாங்க தலைவர்கள் எங்க போயிருந்தாங்க ஒரு செவப்பு கலர் ஜீப்ல அப்படியே அந்த மன்னர் எல்லாம் வந்து நகர் போவாங்க இல்லைங்களா தேர் போகும் அந்த மாதிரி தேர்ல போனாங்க கீழே இறங்குனாங்களா வீட்டுக்கு போனாங்களா உட்கார்ந்தாங்களா உதவி செஞ்சாங்களா அதனால இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியை வந்து திமுக குற்றம் சுமத்துதுன்னா பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்து விட்டது என்ற அர்த்தம் மக்களுக்கு தேவையான இடத்துல நாங்கள் நிற்கின்றோம் என்ற அர்த்தம்

அதனால் நீங்கள் அதிகாரிகளை கொண்டு வந்து அதிகாரிகள் எப்பொழுதுமே வந்து அரசியல் பேசக்கூடாது ஒரு கஷ்டத்தில் இருக்கும் பொழுது அதிகாரிகளோ ஒரு ராஜ்நாத் சிங்ஜி அவர்கள் வருவதோ அவர்களுக்கு இதே ராஜ்நாத் சிங்ஜிகிட்ட உள்ள நான் என்ன பேசணும் டிஸ்க்லோஸ் பண்ண முடியாது இட்ஸ் எ பிரிவிலேஜ் கம்யூனிகேஷன் பிர்டுவீன் நீ அண்ட் ராஜ்நாத் சிங்ஜி ராஜ்நாத் சிங்ஜி ஏர்போர்ட்டில் எங்கிட்ட என்ன சொன்னார்னு சொல்ல முடியுமா சொல்ல முடியாது இட்ஸ் அப் பிரிவிலேஜு கம்யூனிகேஷன் விட்வின் டூ காரியக்கர்த்தா ராஜ்நாத் சிங்ஜி ஏர்போர்ட்டுக்குள்ளே எங்கிட்ட என்ன பேசுனாங்கன்னு டிஸ்க்லோஸ் பண்ண முடியாது காரியக்கர்த்தா காரியக்கர்த்தா நாங்கள் பேசுகிறது அதனால் ஒரு மத்திய ஒரு பாதுகாப்புத்துறை அமைச்சர் வந்திருக்கிறாங்க ஒரு அதிகாரி வந்திருக்கிறாங்க அவங்க சொன்னாங்க அப்படிங்கிற சர்டிபிகேட் எடுத்துட்டு முதலமைச்சர் வீதிக்கு வந்திருக்காங்கன்னா இத்தனை நாளா திராவிட மாடலுக்கு திராவிட மாடல் தான் சர்டிபிகேட் கொடுக்கும் ஐபிஎஸ் ஆபீஸரா இருந்தன்னா ஐபிஎஸ் ஆஃபீஸ் ஒரு நிமிஷம் ஐபிஎஸ் ஆஃபீஸ் ஐபிஎஸ் ஆபீஸரா இருந்தன்னா மாநில அரசு நான் குற்றம் சுமத்த மாட்டேன் ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேளுங்க ஐபிஎஸ் ஆபீசரா இருந்தேன்னா இந்த மாநில அரசு நான் குற்றம் சுமத்த மாட்டேன் ஏன்னா எனக்கு சாப்பாடு உப்பு போடுறது மத்திய அரசனுடைய பணத்தை நான் சாப்பிடுறேன் வர்றவங்க யாருமே ஒரிசா சரியில்லை எந்த ஐ பி எஸ் ஆபீசருமே கர்நாடகா சரியில்லை தமிழ்நாடு அந்த பதவியில் இருக்கிறது லாயக் இல்லையா அதிகாரிகள் ஆய்வு நடத்துவது இங்கே வந்து இவங்க என்ன புள்ளி விவரம் சொல்றாங்க அந்த புள்ளி விவரம் சரியான செக் பண்ணிட்டு போறதுக்கு தான் அதிகாரிகள் வர்றாங்க அதிகாரிகள் இங்கே வருவது அதிகாரிகள் இங்கே வருவது ஆமா அதிகாரிகள் சொல்ற கருத்தில் நான் உடன்படல அதிகாரி கருத்து சொல்லிட்டு போயிருக்காங்க அவ்வளவுதான் இன்னைக்கு சாமானிய பொதுமக்கள் எல்லோருக்குமே தெரியும் சாமானிய மக்களுடைய கருத்து தெரியும் அதிகாரிகள் ஒரு ஐஏஎஸ் ஆபிசர் வந்து அரசியல் பேச மாட்டாங்க எதுக்கு பேசணும் அவங்க வேலை இதே கேள்வி நான் மாத்தி கேட்கிறேடா ராஜ்நாத் சிங் இப்ப லேண்ட் ஆகிறாரு சார் மாநில அரசு ஹேண்டில் பண்ணதை கண்டிப்பா அரசியல் பேச மாட்டார் ஏன்னா இன்னைக்கு ஒரு பாதுகாப்புத்துறை அமைச்சரா வர்றாங்க நாளைக்கு பிரதமர் தமிழகம் வரும் பொழுது சார் திமுக ஹேண்டில் பண்றதை ஏற்றுக்கணும் ஏத்துக்க மாட்டாங்க அவங்க பிரைம் மினிஸ்டரா டிஃபென்ஸ் மினிஸ்டராக எந்த மாநிலத்தையும் விட்டுக் கொடுக்க மாட்டாங்க ஏன்னா அதுதான் எங்களுடைய அரசியல் பொறுப்பில் அப்படி தான் இருக்கணும் உண்மையை நீங்கள் நானும் பேசலாம் நீங்கள் நானும் உண்மையை மறைக்காமல் மேக்கப் போடாமல் பவுடர் பூசா உண்மையை பேசிக்கிட்டு இருக்கோம் ராஜ்நாத் சிங்ஜி எப்படி உண்மையை பேசுவார் அவர் பாதுகாப்புத்துறை அமைச்சர் அவர் மத்திய அரசு சார்பாக ஹெல்ப் பண்ணுறக்கு வந்திருக்கார் இதற்காக திமுக கோட்டை விட்டதை மறைக்க முடியாது உண்மையை என்னமோ உண்மையை பேசணும் செஞ்சு மூணு ஐஏஎஸ் அதிகாரிகள் வந்திருக்காங்க பேசியிருக்காங்க அதெல்லாம் செஞ்சு எடுத்துக்காது முதல் டைமா தமிழ்நாட்டில் பாக்குறேன் இதே ஐஏஎஸ் அதிகாரிகள் கர்நாடகா போவாங்க அங்க ஒரு கட்சி ஆட்சியில் இருக்கும்போது கோட்டை விட்டு அவங்க சொல்லுவாங்க ஆளுங்கட்சி எப்பவுமே அவங்க சர்டிபிகேட்டை தூக்கிட்டு வந்து இதுவரைக்கும் நான் பார்த்ததில்லை தமிழகத்துலதான் முதல் முறையாக அதிகாரிகள் சொல்ற சர்டிபிகேட்ட முதலமைச்சர் எடுத்துட்டு வந்து சொல்லும் அளவுக்கு மேலே மோசமா இருக்கு அண்ணா இந்த குழுவை பொறுத்தவரை எனக்கு வரை இவங்க மாநில அரசு கொடுத்திருக்கக்கூடிய அசஸ்மெண்ட்டை செக் பண்ண வந்திருப்பதாகத்தான் எனக்கு சொன்னாங்க இவங்க பப்ளிக் கிட்ட வந்து பேசுறதுக்காக அந்த குழு வரலீங்கண்ணா அசஸ்மெண்ட்டு டேமேஜ் என்ன கொடுத்துருக்காங்களோ பார்த்துட்டு போறதுதான் ஆக்சுவலா அசஸ்மெண்ட் ரிப்போர்ட்டே அவங்க செக் பண்ண போறதில்லை இன்னைக்கு வந்து நான் அசஸ்மெண்ட்டே தமிழ்நாடு அரசே ப்ரிப்பேர் பண்ணல தமிழ்நாடு அரசே இன்னும் அசஸ்மெண்ட்டை ப்ரிப்பேர் பண்ணல ஃபர்ஸ்ட் ஒரு அமௌண்ட் கேட்ருக்காங்க செகண்ட் ஒரு அமௌண்ட் கேட்டிருக்காங்க ஓரளவுக்கு டேமேஜ் பண்ணி சொல்லியிருக்காங்க இன்னும் இவங்களே முழுசா ஐம்பத்தூர் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் போய் பார்க்கல எந்த யார் போய் பார்த்தா அங்கே ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி ரூபாய் எஸ்டிமேட் போட்டிருக்காங்க டேமேஜ் மட்டுமே எத்தனையோ சாலைகள் டேமேஜ் ஆயிருக்கு போய் பார்க்கல அதனால் இந்த குழு வந்திருப்பது உடனடியாக இம்பார்ட்டண்ட்டாக ஒரு ரிலீஃப் கொடுக்கறதுக்காக தான் வந்திருக்காங்க இந்த குழு இன்னுமே என்னை பொறுத்தவரை அசஸ்மெண்ட் கணக்கீடு செய்யவில்லை செய்யறதுக்கு மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள விடியல் செய்திகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்